ஹாய் காய்ஸ், தளபதி சிக்ஸ் நைன் இந்த பசங்க புதிய அப்டேட் ஒன்று வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, தளபதி சிக்ஸ் நைனுக்கு வந்து டேரக்டர் பார்த்தீங்கன்னா ஹெச் வினோத், மியூசிக் டேரக்டர் வந்து நம்ம அனிருத் பண்ணுறாரு. கேபி இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த விஷயம் பார்த்தோம்னா எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். ஸோ இந்த படத்தோட கதை என்ன பார்த்தீங்கன்னா, ஸோ முழுசாக வந்து அரசியல் பற்றி எடுக்க போகிறாங்களாமா. ஸோ அது மட்டும் இல்லாமல் தளபதி சிக்ஸ் நைனுக்கு யார் வில்லன்னு பார்த்தீங்கன்னா பிரகாஷ் போட்டிருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக வரல, சினிமா வட்டத்தில் வந்து இப்படிதான் பேசியிருக்காங்க. ஸோ அஃபீஷியல் வந்து நம்ம உண்மையை பார்த்து செம்மையாக இருப்போம். ஏன் சொல்றேன்னா, கில்லி, வில்லு, ஆதி, வாரிசு இந்த படத்துல வந்து விஜய் சேர்ந்து நடிச்சிருப்பாரு. ஏன் சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, கில்லி படம் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் எப்படி பிரகாஷ் ராஜ், தளபதி விஜய், த்ரிஷா இது மூணு பத்தி கதையே போகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் பிரகாஷ் பார்த்தீங்கன்னா அந்த வில்லங்கேட்டை வந்து ரொம்ப வெயிட்டாக கொடுத்துருப்பாங்க. அது தேட்டரை பார்க்கணும்னா ஸோ வேற லெவலாக இருந்தது. ஸோ திரும்ப வந்து தளபதி சிக்ஸ்டின் வந்து ஆஃபீஸில் வந்திருக்கு. பிரகாஷ் ராஜா வில்லனாக போட்டிருக்காங்க சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ காய்ஸ் நீங்கள் சொல்லுங்கள், தளபதி சிக்ஸ்டினுக்கு வந்து பிரகாஷ் வில்லனாக போட்டிருக்கலாமா வேணாமா சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கோட் பண்ண பார்த்துட்டீங்களா? ஸோ அதுவும் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சோசியல் மீடியா யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு எல்லாமே நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? பாய்.